வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தமிழக மீடியாக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்கள மாதிரி ஒரு மட்டமான மீடியாக்களை நீங்கள் வந்து பார்க்கவே முடியாது. ஏன் சொல்கிறேன்னா, நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை மத்திய அமைச்சராகவே ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டுலாம் பிரேக்கிங் நியூஸ் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அண்ணாமலை மத்திய அமைச்சரெல்லாம் ஆகலை. இப்போ இன்னொரு ஒரு மேட்ரு என்னன்னா, வி கே பாண்டியன் இருக்கார் பார்த்தீங்களா, ஒடிஷாவோட நவீன் பட்நாயக் அவர்களுடைய ஆட்சி வந்து இருக்கும்போது வி கே பாண்டியன் அவர்கள் தான் நவீன் பட்நாயக் அவர்களுடைய அரசியல் வாரிசு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊர் மீடியாக்கள்லாம் செய்திகளை வந்து வெளியிட்டு இருந்தாங்க. அதுவும் தலைப்பெல்லாம் எப்படி தெரியுமா கொடுத்தாங்க, தமிழ்நாடு சூறாவளி பாண்டியன் அப்படின்னு ஒரு மீடியா தலைப்பு செய்தி போட்டாங்க. ஒடிஷாவுடைய பாகுபலி பாண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் வந்து போட்டாங்க. மோடியை நடுங்க வைத்த வி கே பாண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் தலைப்பு வந்து போட்டாரு. இது மாதிரி நிறைய பேர் வந்து பாண்டியன் அவர்களுக்கு பெரிய ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைச்சாங்க நம்ம ஊர் மீடியாக்கள். இப்போ என்ன நடந்திருக்குன்னா, ஒடிஷாவில் பாஜக ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஆட்சியை வந்து பிடிச்சிருக்கு. ஒடிஷாவுடைய முதலமைச்சராக இருந்த இருபத்தி நான்கு வருடங்கள் முதலமைச்சராக இருந்த நவீன் பட்நாயக் அவர்கள் அவருடைய பதவியை வந்து ராஜினாமா பண்ணிட்டாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ வி கே பாண்டியன் அவர்கள் என்னுடைய அரசியல் வாரிசு இல்லை அப்படின்னும் நவீன் பட்நாயக் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. இதன் எதிரொலியாக இப்போ வி கே பாண்டியன் அவர்கள் என்ன முடிவெடுத்திருக்காரு தெரியுமா, அரசியல்ல இருந்தே நான் வந்து விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து வி கே பாண்டியன் அவர்கள் அறிவிச்சதை பார்க்க முடியுது. தமிழக மீடியாக்கள் எந்த அளவுக்கு இப்படி தான் நேற்று வந்து அண்ணாமலை வந்து மத்திய அமைச்சர் அப்படிங்கிற மாதிரி உருட்டிக்கு இருந்தாங்களே, அது மாதிரி தான் கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக வி கே பாண்டியன் அவர்கள் தமிழ்நாட்டு சூறாவளி, அவர் தான் அடுத்த நவீன் பட்நாயக் அவர்களுடைய வாரிசு, அரசியல் வாரிசு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது அப்படியே டமார்னு உடஞ்சிருக்கு. இது வந்து முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு தமிழக அரசியல் களத்தில் கட்சியை வளர்ப்பதற்காக மிக கடுமையான எஃபர்ட் போடக்கூடிய ஒரு தலைவராக நம்ம அண்ணாமலையை சொல்லலாம். ஓகே, அண்ணாமலை என்னதான் எஃபர்ட் போட்டாலும் அவர் போட்ட எஃபர்ட்டுக்கு இந்நேரம் மீடியாக்கள் வந்து நடுநிலையாக இருந்திருந்தாங்கன்னா இந்நேரம் பாஜக ஒரு முப்பது விழுக்காடு வாக்குகளை வந்து டச் பண்ணியிருக்கோம், இல்லை குறைஞ்சது இருபது விழுக்காடு வாக்குகளையாவது டச் பண்ணியிருக்கோம். ஆனால் பதினொன்று பன்னெண்டு விழுக்காடு வாக்குகளை bjp வந்து டச் பண்ணியிருக்காங்க. பெரிய ஒரு குரோத்தாக இருந்தாலும் பதினொன்று பன்னெண்டு விழுக்காடு தான் இப்போ வந்து டச் பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கு காரணம் மீடியாக்களுடைய அந்த ஒன் சைட் கேமு. ஓகே, நாங்களாம் நடுநிலையான மீடியாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே சொல்லுவாங்க. ஆனால் ஒரு தனிப்பட்ட கட்சிக்கு, ஆளும் கட்சிக்கு அதிகமாக சார்புடையதாக மீடியாக்கள் இருப்பாங்க. ஓகே, போடக்கூடிய செய்திகளில் நிறைய வதந்தி இருக்கும், போடக்கூடிய செய்திகளே bjp க்கு எதிரான செய்திகளாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் bjp க்கு எதிராக ஏதாவது ஒரு ஸ்டேட்டில் ஒரு நிகழ்வு நடந்துருந்துச்சுன்னா அதை இங்கே வந்து தலைப்பு செய்தியாக போடுவாங்க. ஓகே, அதுவே இங்கே வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒரு பிரேக்கிங் நியூஸ் உண்மையிலே இருக்குன்னா அதை போட மாட்டாங்க. இப்படி தான் தமிழக மீடியாக்கள் தமிழக மக்களை நல்லா வந்து வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போது இதை வந்து தமிழக பாஜக இதை வந்து ஒரு ஸ்ட்ராங், இதுக்கு ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுக்காத வரைக்கும் அண்ணாமலை ஒரு அண்ணாமலை இல்லை பத்து அண்ணாமலை வந்தாலும் தமிழகத்தில் bjp அவ்வளோ சீக்கிரமாக ஆட்சியை பிடிக்க முடியாது அப்படிங்கிறதான் உண்மை. ஓகே, மத்திய இணையமைச்சராக எல் முருகன் அவர்கள் பதவி எடுத்துக்கிட்டாரு. போன வாட்டி ரெண்டாவது முறையாக இப்போ பதவி ஏற்கிறாரு.
ஃபஸ்ட்டு வாட்டி பார்த்தீங்கன்னா இந்த மீடியாக்கள் சம்மந்தப்பட்ட துறையில் தான் மினிஸ்டராக இருந்தார். ஆனால் ஒரு ஆக்ஷன் கூட எடுக்கலை அப்படிங்கிறதான் பாஜகவினருடைய வருத்தமாக இருக்குது. எவ்வளவு மீடியாக்கள் மோடிக்கு எதிராகவும் bjp க்கு எதிராகவும் பொய்யான செய்திகளை போலியான செய்திகளை வந்து பரப்பி விட்டாங்க. அப்போ எல் முருகன் அவர்கள் ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் வந்து எடுத்திருந்தா சில மீடியாக்களுடைய பொய்யான செய்திகளை பரப்பக்கூடிய மீடியாக்களுடைய லைசன்ஸ் எல்லாம் அதிரடியாக கேன்சல் பண்ணியிருந்தாரு அப்படின்னா, இல்லை அந்த சேனலை ஒரு குறிப்பிட்ட காலம் வந்து சஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்கன்னா பொய்யான செய்திகளை பரப்ப மீடியாக்கள் வந்து பயப்படுவாங்க. அப்படி எந்த ஒரு போல்டான டிசிஷனையும் எல் முருகன் அவர்கள் எடுக்கலை. அப்போ இந்த வாட்டி அண்ணாமலை அவர்கள் இந்த விஷயத்தில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும். எந்தெந்த மீடியாக்கள் போலியான செய்திகளை போடுறாங்க அப்படிங்கிறத பார்த்து அந்த ரிப்போர்ட்டை பாஜகவுடைய மேலிடத்துக்கு மத்திய அரசாங்கத்துக்கு அனுப்பி மத்திய அரசாங்கம் அந்த சேனல்ஸ் மீது ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுக்கக்கூடிய ஒரு சூழலை அண்ணாமலை வந்து உருவாக்கணும். எல் முருகன் அவர்களும் அண்ணாமலையும் நல்லா கைகோர்த்து இப்படி செயல்பட்டாங்க அப்படின்னா டெஃபினட்டாக மீடியாக்கள் பரப்பக்கூடிய இந்த ஒருதலைபட்சமான அந்த கான்செப்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஃபஸ்ட்டு ஒழிக்கலாம். அதை ஒழிச்சாதான் அடுத்து பொதுமக்களை யோசிக்க ஆரம்பிப்பாங்க. வீட்டில் உட்காந்துக்கிட்டு பொதுமக்கள் டிவி பார்க்குறாங்கன்னா அந்த டிவியில் என்ன காட்டுறாங்களோ அதை வச்சு தான் அவங்களுடைய அரசியல் ஸ்டாண்டை வந்து எடுப்பாங்க. ஓகே, அப்படிப்பட்ட மீடியாக்கள் வந்து நேர்மையாக இருக்கணும். மீடியாக்கள் நேர்மையாக இல்லைன்னா ஸ்ட்ரிக்டான ஆக்ஷனை எடுக்க வேண்டியதை தவிர வேறு வழி இல்லை. ஓகே, அப்படி ஆக்ஷன் எடுத்தால் மட்டும்தான் அடுத்த ஒரு சேஞ்சை வந்து தமிழக அரசியலில் வந்து பார்க்க முடியும் அப்படிங்கிறத நான் உறுதியாக வந்து நம்புகிறேன். ஓகே, பார்க்கலாம். அண்ணாமலை அவர்களுடைய அண்ணாமலைக்கு இதெல்லாம் டெஃபினட்டாக வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ இது அடுத்த கட்டமாக இதை வந்து கொண்டு போவார், அப்ரோச் பண்ணுவார் அப்படின்னு பாஜகவினர் வந்து நம்புகிறாங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா எல் முருகன் அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. ஓகே, தேர்தலில் தோல்வி அடைந்த மொத்தம் பார்த்தீங்கன்னா பதினேழு மினிஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா தேர்தலில் வந்து தோல்வி அடைஞ்சிருக்காங்க மினிஸ்டராக இருந்தவங்க. அதில் பதினாறு பேருக்கு வந்து மறுபடியும் மினிஸ்டர் ஆகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல. எல் முருகன் அவர்களுக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. ஓகே, அவர் வந்து நீலகிரி தொகுதியில் டஃப்பான ஃபைட்டு கொடுத்து தோல்வி அடைஞ்சார். இருந்தாலும் அவர் வந்து கேபினெட்டில் மறுபடியும் கண்டினியூ ஆகுறாரு. ஓகே, அப்போ எந்த அளவுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இந்த வாய்ப்பை வந்து மிஸ்யூஸ் பண்ணிட வேண்டாம். bjp க்கு எதிராக வேணும்னே திட்டமிட்டு ஒரு பொய்யான செய்திகளை பரப்பணும்னு நினைக்கிறாங்களே மீடியாக்கள், அந்த மீடியாக்கள் மீது ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுங்க அப்படிங்கிறது தான் தமிழக பாஜகவினருடைய கோரிக்கையாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ங்க. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.